தஞ்சாவூர் விழா கோலம் உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு ஒரே நாளில் ஒரே இடத்தில் தஞ்சாவூர் அரண்மனை கோட்டை 4 ராஜ வீதிகளில் ஒரே நாளில் 25 கருட சேவை சாதிக்கிறார். காண கண்கோடி வேண்டும். 25 கருட சேவை ஒரே நாளில் ஒரே இடத்தில். எம்பெருமான் கிருபா கடாட்சம். இன்றைய தினம் லட்சக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்வார்கள். கோட்டை 4 ராஜ வீதிகளில் பல இடங்களில் அன்னதானம், நீர்மோர் வழங்குதல், குளிர்பானம் வழங்குதல், குடிதண்ணீர் வழங்குதல், விசிறி.